ஹெச்ஆர் சங்கீதா ஜாப்ஸ் பார்க்க போறோம் என்னென்ன வேலை வாய்ப்பு ஹெச்ஆர் சங்கீதா பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல வந்த அக்கௌண்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆபீஸ் ஜாப்ஸ் ஹெச்ஆர் டெக்ஸ்டைல் டிசைனர் இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம் ஹெச்ஆர் சங்கீதாவோட நம்பர் நைன் ஜீரோ எயிட் ஜீரோ எயிட் டூ நைன் சிக்ஸ் நைன் ஃபோர் வாங்க சங்கீதாக்கு என்னென்ன அவைலபிள் இன்னைக்கு டேட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்கு உங்கள் ஏரியால என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு ஹெச்ஆர் சங்கீதா ஜாப்ஸ் பார்க்கலாம் நம்ம ஜிவிஎஸ்ல மூணு ஹெச்ஆர் இருக்காங்க சீனியர் ஹெச்ஆர் அவங்களுக்கு கீழே ஜூனியர் இருக்காங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் வாங்கித் தர்றதா இந்த மூணு ஹெச்ஆர் சீனியர் ஹெச்ஆரோட ஓகே அக்கௌண்ட் மேல் கேட்கிறாங்க இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் அவனாசியில இந்த வேலை வாய்ப்பு இருக்கு

அடுத்து எக்ஸலென்ட் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் கேக்குறாங்க ஆபீஸ் கம் அவுட் சைடு யூனிட் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி ஒர்க் பன்னெண்டாயிரத்து இருந்து பதினாறாயிரம் சம்பளம் கூலிவாளை நாள் ரோடு ஊத்துக்குழி ரோட்ல இந்த நிறுவனம் அடுத்து பாருங்க என்எஸ் ஸ்டேடஸ் அக்கௌண்டன்ட் பீமேல் கேக்குறாங்க இருபத்தி நாலாயிரத்து இருபத்தி எட்டாயிரம் சம்பளம் சீனியர் அக்கௌண்ட் கேக்குறாங்க மன்னரை பகுதி அடுத்து எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் ஆபீஸ் கேக்குறாங்க டேட்டா என்ட்ரி கேக்குறாங்க புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி அடுத்த நிறுவனம் சக்தி நெட்ஒர்க்ஸ் ஹெச்ஆர் மேனேஜர் கேட்கிறாங்க முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் சந்திராபுரம் தாராபுரோட பகுதி அடுத்து பழனியப்பா ஆடிட்டர் ஆபீஸ்ல ஃப்ரெஷர் கேட்கிறாங்க பத்தாயிரம் இருந்து பதினாலாயிரம் சம்பளம் ஆடிட்டர் ஆபீஸ் ஜாப் அடுத்து எஸ் ஆர் ட்ரேடர்ஸ் டேட்டா என்ட்ரி கேட்கிறாங்க பதினாலாயிரத்து இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் போன் வெண்டிங் யூனிட்ல சிஸ்டம் ஒர்க் டேட்டா என்ட்ரி ஒர்க் ஆபீஸ் ஒர்க் டெலிவரி ஒர்க் எல்லாம் இருக்கு இந்த நிறுவனத்துல தங்கரிடமும் இருக்கு இந்த வேலை வாய்ப்புக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்லயும் இருக்கு ஜிபிஎஸோடு இணைஞ்சிருங்க நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல ஹெச்ஆர் சங்கீதா இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க மூணு ஹெச்ஆர் இருக்காங்க அடுத்து ஹெச்ஆர் நந்தினியோட வேலை வாய்ப்பு உங்களை சந்திக்கிறேன் உங்களுக்காகவே பதினாறு வருஷமா இருக்கிற ஒரே வேலை வாய்ப்பு தலைமையோ ஜிவிஎஸ் ஜாப்ஸ் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்